சனி வந்து துலாம் ராசியில தான் உச்சமடைகிறார். நீங்க சொந்த வீட்டுல இருப்பீங்களா, வாடகை வீட்டுல இருப்பீங்களா, நல்ல பெரிய வீட்டுல இருப்பீங்களா, சின்ன வீட்டுல இருப்பீங்களா, பழைய வீடா புது வீடா, சைக்கிள்ல போவீங்களா, பைக்ல போவீங்களா, கார்ல போவீங்களா, அப்படியே கார்ல போனாலும் சொகுசான கார்ல போவீங்களா, பழைய கார்ல போவீங்களா,
இந்த மாதிரி பல நன்மைகளை கொடுக்க கடமைப்பட்டவரான சனி வக்ரமாகிறது உங்களுக்கு நல்லதான்னு கேட்டா, ஒரு பாவ கிரகம் ஒரு ஆதிபத்தியத்திற்கு அதிபதியா இருந்தா கூட அதே இடத்துல வலிமையா இருந்தா அந்த பாவகத்தை கெடுப்பார். இப்ப வக்ர நிலையில சனியோட வலிமை கொஞ்சம் குறையிற அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த சனியோட வக்ர காலத்துல கொஞ்சம் மாறும் உங்களுக்கு. ஏன்னா ஐந்தாம் இடம் வந்து ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்டை வந்து கொடுக்குற இடம். அந்த இடத்துல சனி இருக்கும்போது அந்த கிரியேட்டிவிட்டி வந்து குறையும். இப்ப உங்களுடைய நாலாம் ஆதிபத்தியத்தை கொஞ்சம் குறைக்கிற நிலையில சனி இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யற இடத்துல இருக்கார் குரு. குருவோட பார்வை நாலாம் இடத்துக்கு விழுது. அந்த நிலையில தான் துலாம் ராசிக்காரருக்கு இது வரைக்கும் ஒன்றரை வருஷமா சனி இருந்தார். அந்த அமைப்புல கொஞ்சம் மாற்றம் வருது, உங்களுக்கு ஒரு நன்மையான அமைப்பு தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு.
துலாம் துலாம் ராசியோட அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுடைய நண்பர் சனி. சனி வந்து துலாம் ராசியில தான் உச்சமடைகிறார். சனி உங்களுடைய ராசிக்கு நாலாம் ஆதிபத்தியத்துக்கும் ஐந்தாம் ஆதிபத்தியத்துக்கும் அதிபதி. சனி உங்களுக்கு நாலாம் ஆதிபத்தியத்தையும் ஐந்தாம் ஆதிபத்தியத்தையும் கொடுக்கக்கூடியவர். சனியோட அமைப்பை வச்சுதான் துலாம் ராசியா இருந்தாலும் சரி, துலாம் லக்னமா இருந்தாலும் சரி, உங்களுடைய வீடு சம்பந்தமான அமைப்பு எப்படி இருக்குங்கிறது இருக்கு. உங்களுக்கு வீடு அமையுமா அமையாதா, நீங்க சொந்த வீட்டுல இருப்பீங்களா, வாடகை வீட்டுல இருப்பீங்களா, நல்ல பெரிய வீட்டுல இருப்பீங்களா, சின்ன வீட்டுல இருப்பீங்களா, பழைய வீடா புது வீடா, இந்த அமைப்பெல்லாம் சனியோட அமைப்பை வச்சுதான் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய வாகன அமைப்பும் சனியோட அமைப்புல தான் இருக்கும். நீங்க சைக்கிள்ல போவீங்களா, பைக்ல போவீங்களா, கார்ல போவீங்களா, அப்படியே கார்ல போனாலும் சொகுசான கார்ல போவீங்களா, பழைய கார்ல போவீங்களா, இல்ல ஓரளவுக்கு நடுத்தரமான கார்ல போவீங்களாங்கிறது சனியோட அமைப்பும் சுக்கிரனோட அமைப்பும் வச்சுதான் சொல்ல முடியும் துலாம் ராசிக்கு. அதே மாதிரி உங்களுடைய அம்மாவை பற்றி சொல்றதும் சனியோட அமைப்புல தான் இருக்கு. உங்களுடைய அம்மா எப்படிப்பட்டவர், உங்களுக்கு அம்மாவால எப்படிப்பட்ட உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் சனியோட அமைப்பை வச்சுதான் சொல்ல முடியும். உங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் உங்களுடைய நாலாம் அதிபதியும் சனிங்கிறதுனால நீங்க என்ன படிப்பீங்க,
நீங்க படிப்பீங்களா படிக்க மாட்டீங்களா, படிச்சா ஸ்கூல் வரைக்கும் படிப்பீங்களா, காலேஜ் வரைக்கும் படிப்பீங்களா, இல்ல காலேஜ் போனாலும் பிஜி வரைக்கும் படிப்பீங்களா, அதுக்கு மேல பிஹெச்டி எல்லாம் படிப்பீங்களா, இந்த அமைப்பையெல்லாம் சனியை வச்சுதான் சொல்ல முடியும். உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதி சனி தான். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் குழந்தைகளையும் கொடுக்க கடமைப்பட்டவர் சனி. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அதிபதி சனி தான். இந்த மாதிரி பல நன்மைகளை கொடுக்க கடமைப்பட்டவரான சனி வக்ரமாகிறது உங்களுக்கு நல்லதான்னு கேட்டா கண்டிப்பா நல்லதுதான். ஏன்னா சனி இப்போ உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல ஆட்சியாகி அதே இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடத்துல ஆட்சி அமைப்புல மட்டும் இல்லை, அவர் வந்து மூலத்திரிகோண அமைப்புல வலுவா, மிக வலுவா இருக்கார். அதாவது ஒரு பாவ கிரகம் ஒரு ஆதிபத்தியத்திற்கு அதிபதியா இருந்தா கூட அதே இடத்துல வலிமையா இருந்தா அந்த பாவகத்தை கெடுப்பார். ஏன்னா சனி ஒரு பாவ கிரகம், ஒளியே இல்லாத ஒரு கிரகம். கூட ஒரு சுப கிரகம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆதிபத்தியம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். பாவ கிரகம் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை அவ்வளவா கொடுக்காது, நல்ல பலன்களை கொடுக்காது. அந்த ஆதிபத்தியத்தை சனி கெடுக்கதான் செய்வார். இப்போ vakra நிலையில சனியோட வலிமை கொஞ்சம் குறையிற அமைப்பு. அதனால ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்தை அதிகமா கெடுத்துக்கிட்டு இருந்த சனி இப்போ உங்களுக்கு ஓரளவு தான் கெடுப்பார். அதனால உங்களுக்கு இனிமே அதிர்ஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் செயல்பட துவங்கும். இது வரைக்கும் குழந்தைகளால பெரிய நன்மைகள் இல்லை. குழந்தைகளுக்கு உங்களாலையும், அதாவது குழந்தைகளுக்கு உங்களால தேவையானது செய்ய முடியல, குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, குழந்தைகளும் உங்களுடைய சொல் பேச்சை கேட்காம இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த சனியோட vakra காலத்துல கொஞ்சம் மாறும். உங்களுக்கு உங்க மனசும் பல குழப்பத்துல இதை தாண்டி யோசிக்கவே முடியலங்கிற ஒரு அமைப்புல ஏதாவது ஒண்ணுல சிக்கிக்கிட்டு தவிக்கும், தவிச்சிருக்கும் இந்த ஒன்றரை வருஷமா. அதெல்லாம் இந்த vakra காலத்துல கொஞ்சம் மாறும். உங்களுடைய கற்பனை திறன் கூட குறைஞ்சு போச்சு, எதையுமே புதுசா சிந்திக்க முடியல. உங்களுடைய கற்பனை சக்தி, சிந்தனை திறன் எல்லாமே மங்கி போன மாதிரி ஆயிடுச்சு சனியோட ஐந்தாம் இடம் இருப்பாரு. ஏன்னா ஐந்தாம் இடம் வந்து ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்டை வந்து கொடுக்குற இடம். அந்த இடத்துல சனி இருக்கும்போது அந்த கிரியேட்டிவிட்டி வந்து குறையும். இப்ப அந்த சனி vakra காலத்துல அதுல ஒரு மாற்றங்கள், மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா புத்துணர்ச்சியா இருக்கும். அதனால சனி உங்களுடைய யோகாதிபதியா இருந்தா கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி vakra காலம் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான் கொடுக்கும். வீடு வாகன அமைப்பு, வீடு வாங்குறதா இருந்தாலும் வாகனம் வாங்குறதா இருந்தாலும் இந்த vakra காலத்துல கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுதான். படிப்புக்கு எந்த தடையும் கொடுக்க மாட்டார் சனி. ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்களுடைய நாலாம் ஆதிபத்தியத்தை கொஞ்சம் குறைக்கிற நிலையில சனி இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யற இடத்துல இருக்கார் குரு. குருவோட பார்வை நாலாம் இடத்துக்கு விழுது. அதனால நாலாம் இடத்து அமைப்புகள் உங்களுக்கு நல்லபடியாவே கிடைக்கும். அதனால இந்த சனி vakra காலங்கிறது துலாம் ராசிக்கும் ஒரு நன்மையான அமைப்பு தான். ஏன்னா சனி ஒரு பாவ கிரகம். அவர் எந்த இடத்துலயும் வலிமையா இருந்தா சுபத்துவமா இருக்கணும். சுப கிரகங்களால பார்க்கப்பட்டோ இந்த சுப கிரகங்களோட சேர்ந்து இருந்தா மட்டும்தான் நன்மைகளை அதிகமா கொடுப்பார். சாதாரணமா சனி இருக்கும் பொழுது அந்த இடத்தை கெடுக்கதான் செய்வார். அந்த நிலையில தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ஒன்றரை வருஷமா சனி இருந்தார். அந்த அமைப்புல கொஞ்சம் மாற்றம் வருது. உங்களுக்கு ஒரு நன்மையான அமைப்பு தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.